Welcome to N P family kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கார் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் காரை எலி கட்டிக்குதா? எங்கள் காரும் எலி கடிச்சிட்டு இருந்ததுங்க. எலிக்கிட்ட வந்து எங்கள் காரை எப்படி சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோன்னு தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இதே எங்கள் காரு. அதை சேஃப்டி பண்ணதுக்கு ஹார்ட் ஒர்க் கட்டில் இந்த மாதிரி கம்பி விற்குங்க. அதை வாங்கி உங்கள் கார் என்ன சைஸோ அந்த சைஸுக்கு அளந்துக்குங்க. அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு மீட்ரு வாங்கி நீங்கள் அந்த காரு கார்னர்லாம் அந்த மாதிரி வளைச்சி எடுத்து நல்லா காரை சுற்றி கட்டிடணும். கட்டிட்டா கார் மேலேயே அந்த கம்பி மேலே ஏறி உள்ளே போகுமா உங்களுக்கு டவுட்லாம் வரும். கண்டிப்பாக போகாது. நம்ம காரை ஒட்டி அந்த கம்பியை கட்டின பிறகு கேப் இருக்காது. மேலெல்லாம் தான் கேப் இருக்கா மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கட்டிடுறது கையை விட்டால் கூட உள்ளே போகாது. கட்டி பார்த்து நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ போடுறோம். எலி வரல. வீல் வழியாக போவோம் இல்லையா, கீழெல்லாம் கேப் இருந்துச்சுன்னா இப்போ அதுவும் வராது. மேலே ஏறி கம்பி மேலே ஏறி உள்ளே போகுமான்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். கண்டிப்பாக வர. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணியிருப்போங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் இது ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் ஆகும். கண்டிப்பாக.